இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் காற்றின் தரம் நாளுக்கு நாள் மிகவும் மோசமாகி வருகிறது. தீபாவளி பண்டிகைக்கு பிறகு பத்து நாட்களுக்கும் மேலாக மாநிலத்தின் பல பகுதிகள் புகை மூட்டத்தால் மூடப்பட்டிருக்கிறது. வானிலை முன்னறிவிப்பு மற்றும் ஆராய்ச்சி அமைப்பின்படி தேசிய தலைநகரில் காற்றின் தரம் நவம்பர் இறுதி வரை மிகவும் மோசமான பிரிவிலேயே இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி டெல்லியின் காற்றின் தரக்குறியீடு நானூறை தொட்டிருக்கிறது. குறிப்பாக டெல்லி காற்றின் மாசு பத்து சதவீதத்திலிருந்து இருபத்தேழு சதவிகிதமாக உயர்ந்திருக்கிறது. அலிபூரில் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு, பவானாவில் நானூற்றி பனிரெண்டு, துவாரகா செக்டார் எட்டில் முன்னூற்றி ஐம்பத்தைந்து, முண்ட்காவில் நானூற்றி பத்தொன்பது, நஜப்கரில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு, நியூ மோதிபாக்கில் முன்னூற்றி எண்பத்தொன்று, ரோஹிணியில் நானூற்றி ஒன்று, பஞ்சாபி பாக்கில் முன்னூற்றி எண்பத்தெட்டு மற்றும் ஆர்கேபுரத்தில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று என இந்த பகுதிகள் அனைத்தும் மிகவும் மோசமான காற்றின் தரக்குறியீடு பதிவாகியிருக்கிறது. கலிந்தி குஞ்ச் பகுதியில் காற்றின் மாசு அதிகரித்திருப்பதால் யமுனை நதியில் அடர்த்தியான நச்சு நுரை மிதந்து வருகிறது. இதனால் டெல்லியில் சுகாதார சீர்கேடு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதிகரித்து வரும் காற்று மாசினால் பொதுமக்கள் பல்வேறு உடல்நல பாதிப்புகளுக்கு ஆளாகின்றார்கள். டெல்லியில் சில பகுதிகளில் கொஞ்ச நேரம் வெளியில் நின்றாலே கண் எரிச்சல் வருவதாக குடியிருப்பு வாசிகள் கூறுகிறார்கள். மேலும் தும்மல், இருமல், மூக்கில் நீர் வடிதல் உள்ளிட்ட சுவாச பிரச்சினைகளால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் டெல்லி மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. காற்றின் மாசினால் உடல்நலம் பாதிக்கும் என தெரிந்தும் வேலைக்காக வெளியே செல்ல வேண்டிய கட்டாயம் இருப்பவர்கள் கட்டாயம் முகக்கவசம் அணிந்து உடலை முழுவதுமாக மறைக்கும் ஆடைகளை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தீபாவளி கொண்டாட்டத்தின் போது காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த டெல்லியில் பட்டாசு வெடிக்க விதிக்கப்பட்ட தடை எப்படி மீறப்பட்டது என டெல்லி மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசிக் ஆகியோர் அடங்கிய அமர்வு மாசுபாட்டை சமாளிப்பதை உறுதி செய்வதற்கும் நகரில் பட்டாசு தடையை அமல்படுத்துவதற்கும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யுமாறு டெல்லி மாநில அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது.
அடுத்த ஆண்டு இதே போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்யுமாறு மாநில அரசுக்கும் டெல்லி காவல்துறை ஆணையருக்கும் உத்தரவிட்டிருக்கிறது. பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் விவசாய நிலங்களில் அறுவடைக்கு பின்பு மிஞ்சும் கழிவுகளை எரிப்பதால் டெல்லி மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் காற்று மாசு அதிகரிப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சூழலில் விவசாய கழிவுகளை எரித்தால் விதிக்கப்படும் அபராதத்தை இரண்டு மடங்காக உயர்த்தி மத்திய அரசு கடந்த வாரம் புதிய விதிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. இதுவரை இரண்டு ஏக்கருக்கு குறைவாக நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் கழிவுகளை எரித்தால் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஐந்து ஏக்கருக்குள் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் ஐந்தாயிரம் ரூபாயும், ஐந்து ஏக்கருக்கு மேல் வைத்திருக்கும் விவசாயிகள் பதினைந்தாயிரம் ரூபாயும் அபராதம் செலுத்தி வந்தார்கள். இனிமேல் அவர்கள் முறையே ஐயாயிரம், பத்தாயிரம், முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால் டெல்லியில் காற்று மாசு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.